ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இலக்கணம் பத்தின கிளாஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இலக்கணம் அப்படின்னா என்ன, ஏன் வந்துட்டு நம்ம இலக்கணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஒரு மொழி போய் புதுசா கத்துக்க போறீங்க அப்படின்னா அந்த மொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகளை வந்துட்டு நம்ம எப்படி பயன்படுத்துறது, எப்படி எழுதுறது, எப்படி பேசுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு முறை அப்படின்னு ஒண்ணு இருக்கும், சரிங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு மொழியை வந்துட்டு எப்படி பேசுறது, எப்படி எழுதுறது அப்படிங்கிறதுக்கான அந்த அடிப்படை முறை அமைப்பை சொல்லக்கூடியதான் இலக்கணம் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? இப்ப தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் இலக்கணங்கள் வந்து ஐந்து வகைகளா பிரிச்சிருக்காங்க. நம்ம என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. எழுத்து இலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லி ஐந்து வகைகளா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாம எழுத்து இலக்கணம் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம், ஓகேங்களா? இப்ப எழுத்து இலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டு வகைகளா வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நம்ம முதல் எழுத்துக்களை பார்க்கலாம். முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய எழுத்துக்களை தான் நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது பனிரெண்டு பிளஸ் பதினெட்டு இது இரண்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள். இதுதான் நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப உயிரெழுத்து அப்படிங்கிறது ஆ முதல் அவ்வரை உள்ள எழுத்துக்களை தான் நம்ம உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறது இக்கு, இங்கு, இச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த புள்ளி வைத்த எழுத்துக்கள், அதாவது ஒற்றுகள் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த இரண்டும் சேர்ந்ததை நமக்கு முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? அதாவது இந்த இதை ஏன் நம்ம வந்துட்டு முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம்னா, அதாவது பிற எழுத்துக்களை வந்துட்டு உருவாக்குவதற்கு முதன்மை காரணமாக இருக்கிறதுனால நம்ம இதை முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இக்கு பிளஸ் ஆ ஈக்குவல் டு கா அப்படின்னு இருக்கு. இப்ப இக்கு அப்படிங்கிறது மெய்யெழுத்து, ஆ அப்படிங்கிறது வந்துட்டு உயிரெழுத்து, ஓகேங்களா? ஈக்குவல் டு கா அப்படின்றது இல்லையா, இது வந்துட்டு ஒரு உயிர்மெய் எழுத்து. அதாவது ஒரு மெய்யெழுத்து உயிரெழுத்து சேர்ந்து வந்துட்டு நமக்கு ஒரு உயிர்மெய் எழுத்தை உருவாக்குது, ஓகேங்களா? இந்த மாதிரி பிற எழுத்துக்களை உருவாவதற்கு காரணமா இருக்கிறதுனால இது முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? இப்ப உயிரெழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் ஆ முதல் அவ்வரை இருக்குன்னு பார்த்தோம். இதுல நமக்கு ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து குறில் எழுத்துக்கள், இன்னொன்னு நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப குறில் எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஐந்து எழுத்துக்கள் இருக்கு. உயிரெழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள் இருக்கு. நெடில் எழுத்துக்கள் வந்துட்டு ஏழு எழுத்துக்கள் இருக்கு. அடுத்து நாம மாத்திரை பத்தி பார்க்க போறோம். ஸோ மாத்திரை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கால அளவு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு எழுத்து வந்துட்டு உச்சரிப்பதற்கு எவ்வளவு கால அளவு நமக்கு எடுத்துக்குதோ அதுதான் நம்ம மாத்திரை அப்படின்னு சொல்றோம். இப்ப உயிரெழுத்து பொறுத்த வரைக்கும் ஐந்து குறில் எழுத்துக்கள், ஏழு நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம். இப்ப அந்த ஐந்து குறில் எழுத்துக்களும் உச்சரிப்பதற்கு நமக்கு எவ்வளவு கால அளவு எடுத்துக்குது அப்படின்னா ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப நெடில் எழுத்துக்கள் உச்சரிப்பதற்கு இரண்டு மாத்திரை வந்துட்டு எடுத்துக்குது. கால அளவு வந்துட்டு இரண்டு மாத்திரை. ஓகேங்களா? இதே வந்து மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த குறில் எழுத்துக்களை விட குறைவான கால அளவு தான் எடுத்துக்குது. அதை தான் நம்ம அரை மாத்திரை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ காவியம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துட்டு எடுத்திருக்கோம். இதுல வந்து கா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அப்ப இது இரண்டு மாத்திரை. வி அப்படிங்கிறது குறில் எழுத்து, இது ஒரு மாத்திரை. இப்ப யா அப்படிங்கிறது வந்துட்டு குறில் எழுத்து, இது ஒரு மாத்திரை. இம் அப்படிங்கிறது ஒரு ஒற்று. ஓகேங்களா? இதுக்கு வந்துட்டு அரை மாத்திரை. மொத்தம் வந்துட்டு நான்கரை மாத்திரை. அதாவது இந்த வார்த்தைக்கு வார்த்தையினுடைய மாத்திரை அளவு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நான்கரை மாத்திரை. உங்களுக்கு எக்ஸாம்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு அந்த வார்த்தையினுடைய மாத்திரை அளவு வந்துட்டு நமக்கு கேட்பாங்க. ஓகேங்களா? இப்ப இதுதான் வந்துட்டு உங்களுக்கு முதல் எழுத்துக்கள். இப்ப நாம சார்பெழுத்துக்கள் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ சார்பெழுத்துக்கள் அப்படின்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்களை தான் நம்ம சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். சார்பெழுத்துக்கள் வந்துட்டு மொத்தம் பத்து வகைப்படும். அதுல முதல்ல வந்துட்டு நம்ம உயிர்மை பத்தி பார்க்கலாம். சரிங்களா? உயிர்மை எழுத்துக்கள் அப்படிங்கிறது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உருவாகும் எழுத்துக்களை தான் நம்ம உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இக்கு பிளஸ் ஆ கா அப்படின்றது. இப்ப இக்கு அப்படிங்கிறது மெய்யெழுத்து, ஆ என்பது உயிரெழுத்து. இது இரண்டும் சேர்ந்து கா என்ற உயிர்மை எழுத்து வந்துட்டு உருவாகுது. ஓகேங்களா? அதாவது மொத்தம் தமிழ்ல உள்ள உயிர்மை எழுத்துக்கள் வந்து இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்கு. இப்ப தமிழ்ல உள்ள மொத்த எழுத்துக்கள் அப்படின்னு நமக்கு கேட்டாங்கன்னா முதல் எழுத்துக்கள் வந்துட்டு முப்பது எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் வந்துட்டு சாரி உயிர்மை எழுத்துக்கள் வந்துட்டு இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள், ஆயுத எழுத்து வந்துட்டு ஒன்று. மொத்தமா சேர்த்து நமக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வந்துட்டு தமிழ்ல இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயுதம். ஸோ ஆயுத எழுத்து பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுக்கு வந்து நான்கு பெயர்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ ஆயுதம் அப்படின்னாவே நம்ம மூணு புள்ளி மாதிரி தெரியுது இல்லையா? அதனாலதான் முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, ஆயுதம் அப்படின்னு சொல்றோம். இப்ப தனிநிலை அப்படிங்கிறத நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா இந்த உயிர் உயிரெழுத்தோடும் மெய்யெழுத்தோடும் சேராமல் தனித்து நிற்கிறதுனால நம்ம தனிநிலை அப்படிங்கறத சொல்றோம். ஓகேங்களா? இப்ப ஆயுதம் அப்படிங்கிற ஆயுதம்ங்கிற பேர் வந்துட்டு எதுக்காக வந்தது அப்படின்னா இப்ப வந்துட்டு போர் வீரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? அந்த போர் வீரர்கள் வந்துட்டு ஒரு கேடயம் பயன்படுத்துவாங்க இல்லையா? அந்த கேடயத்துல இருக்கக்கூடிய குமிழ் புள்ளிகள் மாதிரி இருக்கிறதுனாலதான் நம்ம ஆயுத எழுத்து வந்துட்டு ஆயுதம் அப்படிங்கிற பெயர் வந்துட்டு வந்துச்சு. ஓகேங்களா? இப்ப ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, எஃகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை எடுத்திருக்கோம். ஸோ இதுல நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஆயுத எழுத்து வந்துட்டு எந்த இடத்துல இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இடையில வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப ஆயுத எழுத்து பொறுத்த வரைக்கும் முதலிலும் இறுதியிலும் வராது, இடையில் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அப்ப ஆயுத எழுத்து அப்படிங்கிறது ஆயுத எழுத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய எழுத்துங்கிறது குறில் எழுத்தாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? எந்த ஆயுத எழுத்து இருக்கக்கூடிய எந்த வார்த்தையா இருந்தாலும் அதுக்கு முதல்ல இருக்கக்கூடிய எழுத்து குறில் எழுத்தாக தான் இருக்கும். இதே வந்துட்டு ஆயுத எழுத்துக்கு அடுத்து பின் வரக்கூடிய எழுத்துங்கிறது உங்களுக்கு வல்லின உயிர்மை எழுத்தாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ஆயுத எழுத்து. இதுக்கப்புறம் நம்ம அளபடைகள் பத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப அளபடைகள் பத்தி பார்த்தோம் அப்படின்னா அளபடைகள்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு உயிரளபடை, இன்னொன்னு ஒற்றளபடை. ஃபர்ஸ்ட் உயிரளபடை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது செய்யுள்ள ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள், அதாவது உயிரெழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய நெட்டெழுத்துக்கள் ஏழும் வந்துட்டு நீண்டு ஒலிக்கும். அந்த நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கிறத குறிப்பதற்காக நம்ம வந்துட்டு அதற்கு இனமான குறிலெழுத்துக்கள் வந்துட்டு பயன்படுத்துறோம். இதுதான் வந்துட்டு அளபடை அப்படின்னு சொல்றோம். அதாவது ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள் வந்து நீண்டு ஒலிப்பதுதான் அளபடை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ உயிரளபடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு டைப் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா செய்யுளிசை அளபடை அல்லது இன் இசை நிறை அளபடை அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த செய்யுளிசை அளபடை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, செய்யுளில ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள் அளவெடுப்பதுதான் செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்றோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா முதல் இடத்துல முதல் இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஓதல் வேண்டும்ங்கிறதுல ஓதல் அப்படிங்கிறதுல ஓ அப்படிங்கிற நெட்டெழுத்து நீண்டு ஒலிக்குது, அளவெடுத்திருக்கு. அதுக்கு இனமான ஆஹ் குறிலெழுத்தை பயன்படுத்தி நம்ம அந்த அந்த அளவெடுத்ததை வந்துட்டு குறிக்கிறோம். சரிங்களா? இப்ப இடைச்சொல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த உராருக்கு அப்படிங்கிறதுல இந்த ரா அப்படிங்கிறது இடையில் அளவெடுத்திருக்கு. ஓகேங்களா? இப்ப ரா அப்படிங்கிறது நெட்டெழுத்து, அதற்கு அது அளவெடுத்திருக்கு, அதற்கு இனமான குறிலெழுத்து வந்து நம்ம பயன்படுத்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இறுதியில, அதாவது படா அப்படின்றது இல்லையா, இதுல இந்த டா அப்படிங்கிற நெட்டெழுத்து அளவெடுத்திருக்கு, அதற்கு இனமான குறிலெழுத்து வந்துட்டு நம்ம பயன்படுத்திருக்கோம். ஓகேங்களா? இதான் வந்துட்டு செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை அப்படின்னு சொல்றோம். ஸோ செகண்ட் டைப் பாத்தீங்க அப்படின்னா இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்றோம். அதாவது செய்யுள்ள ஓசை குறையில, குறையாத இடத்துல கூட இனிய இசைக்காக வந்துட்டு அளவெடுப்பதுதான் இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்றோம். இதுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா கொடுப்பதும் எடுப்பதும், அந்த தூம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த தூ அப்படின்னு தான் வந்துட்டு நீண்டு ஒலிக்குது. அதுக்கு இனமான குறில் எழுத்து வந்துட்டு நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை பொறுத்த வரைக்கும் ஒரு பெயர் சொல் வந்துட்டு எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுக்கிறது தான் சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்றோம். அதாவது இப்ப இந்த எக்ஸாம்பிள் பாருங்க, வரணசையி வரணசையி அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த வரணசையில இந்த நசை அப்படிங்கிறதா இந்த இடத்துல வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடியது நசை. நசை அப்படின்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். இது வந்துட்டு ஒரு பெயர் சொல். ஓகேங்களா? இப்ப இந்த நசைங்கிற பெயர் சொல்லானது நசையி என எச்ச சொல்லாக மாறுது, அதாவது வினையெச்ச சொல்லாக மாறுது. ஓகேங்களா? அப்ப நசையி அப்படின்னா விரும்பி அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு பெயர் சொல்லானது வினையடையாக மாறுது. அதுதான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்ல வந்துட்டு உங்களுக்கு சொல்லிசை அளபடைக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுக்கும்போது ஈ அப்படிங்கிற அந்த லெட்டர் இருந்துச்சு அப்படின்னாவே உங்களுக்கு சொல்லிசை அளபடை அப்படிங்கிறது கன்ஃபார்மா. ஸோ ஒற்றளபடை பத்தி பார்த்தோம் அப்படின்னா செய்யுள்ள ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக ஒற்றுகள், அதாவது மெய்யெழுத்துக்கள் அளவெடுப்பதை தான் நம்ம ஒற்றளபடை அப்படின்னு சொல்றோம். இதுல பதினோரு எழுத்துக்கள் வந்துட்டு உங்களுக்கு அளவெடுக்கும். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மெல்லின மெய்யெழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய ஆறு எழுத்துக்கள், அதாவது மெல்லின எழுத்துக்கள் சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய மெய்யெழுத்துக்கள் ஆறு எழுத்துக்கள் பிளஸ் இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல இந்த ர, இந்த ல, சிறப்பு ல இந்த எழுத்து தவிர மிச்ச எழுத்துக்களினுடைய மெய்யெழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள் வரும். ஸோ இது இந்த எழுத்துக்கள் வந்துட்டு ஆறு, இடையின எழுத்துக்கள்ல வந்துட்டு நான்கு எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள்ல வந்துட்டு நான்கு எழுத்துக்கள். ஓகேங்களா? மொத்தம் பத்து எழுத்துக்கள் அளவெடுக்குது. இதோட சேர்த்து நமக்கு ஆயுத எழுத்தும் வந்துட்டு அளவெடுக்கும். ஓகேங்களா? இதோட சேர்த்து ஆயுத எழுத்து மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒற்றளபடையில அளவெடுக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா எக்கிழங்கிய அப்படின்னு இருக்கு, வெக்குவார் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல ஆயுத எழுத்து வந்துட்டு உங்களுக்கு அளவெடுத்திருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ஒற்றளபடை. அடுத்து நாம குற்றிய லிகரம், குற்றிய லுகரம் பத்தி பார்ப்போம். இப்போ நாம குற்றிய லுகரம் பத்தி பார்க்க போறோம். ஸோ குற்றிய லுகரம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம் அப்படின்னு பிரிக்கிறோம். ஓகேங்களா? அதாவது குறுகிய ஓசையுடைய உகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப இந்த குசுடு துகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லின உகர எழுத்துக்கள் வந்து சொல்லினுடைய இறுதியில் வரும் பொழுது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதை தான் நம்ம குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அதாவது சொற்களினுடைய இறுதியில் வரும் பொழுது, முதலிலும் இடையிலும் வரும் பொழுது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறையாது. ஓகேங்களா? அப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, இப்ப குழந்தை, வகுப்பு அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு சொற்களினுடைய முதல்ல வருது. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சொற்களினுடைய இடையில் வருது. இந்த இரண்டு இடங்களில் வரும் பொழுது உங்களுக்கு மாத்திரையினுடைய அளவு குறையாது. ஓகேங்களா? இதே வந்துட்டு சொற்களின் இறுதியில் வரும் பொழுது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். இதை தான் நம்ம குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப குற்றியலுகரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறு வகைகள் வந்துட்டு இருக்கு. அதுல முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நெடில் தொடர்னா ஒரு தனி நெடிலெழுத்தை தொடர்ந்து வரும் வல்லின உகரம். ஓகேங்களா? தனி நெடில் எழுத்து. இந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் பொறுத்த வரைக்கும் இரண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அதுல தனி நெடில் எழுத்து, தனி நெடிலெழுத்தை தொடர்ந்து வரும் வல்லின உகர எழுத்துக்கள் வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு பாகு அப்படின்னு எடுத்துக்கிறோம், மாடு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இல்ல மா அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு நெடில் எழுத்து, தனி நெடில் எழுத்து. ஓகேங்களா? முன் முன்னாடி வந்துட்டு நமக்கு எந்த எழுத்துமே வரல, இது தனி நெடில் எழுத்து. இதை தொடர்ந்து வரக்கூடிய வல்லின உகர எழுத்து. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இது எப்போதுமே வந்துட்டு உங்களுக்கு இரண்டு எழுத்துக்களாக மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அடுத்து ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் தான் ஆயுத தொடர் குற்றியலுகரம்னு சொல்றோம். இப்ப இந்த எக்ஸாம்பிள் பாருங்க, எஃகு அஃது அப்படின்னு எடுத்திருக்கோம். இதுல ஆயுத எழுத்தை தொடர்ந்து நமக்கு ஆஹ் வல்லின உகர எழுத்து வந்திருக்கு. ஸோ இது இது வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது தனி நெடில் எழுத்தை அந்த தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வருவதுதான் உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அதாவது தனி நெடில் எழுத்து அப்படிங்கிறது நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரத்துல பார்த்தோம். தனி நெடில் எழுத்தை தொடர்ந்து நமக்கு வந்து வல்லின உகர எழுத்து வந்துச்சு அப்படின்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்ப உயிர் தொடர் குற்றியலுகரத்துல பார்த்தோம் அப்படின்னா த தனி நெடில் எழுத்து அல்லாத பிற உயிர்மை எழுத்துக்களை தொடர்ந்து வரும் தொடர்ந்து பிற உயிர்மெய் எழுத்துக்களை தொடர்ந்து உங்களுக்கு வல்லின உகரம் வந்துச்சு அப்படின்னா அதுதான் உயிர் தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, அரசு, வரலாறு அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த இடத்துல பாருங்க, வரலாறு அப்படிங்கிறதுல இந்த லா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு நெடில் நெடில் எழுத்து. ஓகேங்களா? இப்ப இந்த இந்த இடத்துல வந்துட்டு இது தனி நெடில் எழுத்தாக இருந்து நமக்கு வல்லின உகரம் வந்ததுனால இது நெடில் தொடர் குற்றியல் உகரம். இதுல வந்து முன்னாடி நமக்கு எழுத்துக்கள் இருக்கு. ஓகேங்களா? இது தனி நெடில் எழுத்து கிடையாது. அப்ப இது வந்துட்டு உயிர் தொடர் குற்றியல் உகரம் அப்படிங்கிறதுல வரும். ஓகேங்களா? இது வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வந்துட்டு உங்களுக்கு உகர எழுத்து வந்திருக்கிறதுனால இது உயிர் தொடர் குற்றியல் உகரம் அப்படிங்கிறதுல வரும். ஓகேங்களா? அடுத்து இப்ப வல்லின தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு பார்த்தோம்னா வல்லின எழுத்துக்களினுடைய மெய்யெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதனை தொடர்ந்து வரும் குற்றியல் உகரம் தான் வல்லி வல்லின தொடர் குற்றியல் உகரம். ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா பேச்சு, பாக்கு, பத்து இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வல்லின மெய்யெழுத்துக்கள். இதனை தொடர்ந்து வந்துட்டு உங்களுக்கு வல்லின உகர சொற்கள் வந்துடுது அப்படின்னா அதுதான் வல்லின தொடர் குற்றியல் உகரம். ஓகேங்களா? அடுத்து மென்தொடர் குற்றியல் உகரம். மென்தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னா மெல்லின எழு மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் தான் மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப மெல்லின மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கு, இஞ்சி, இன்னு, இன், இம்மு, இன் இந்த எழுத்துக்கள் வந்துட்டு மெல்லின ஆஹ் மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப மெல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் தான் நமக்கு என்ன, மென்தொடர் குற்றியலுகரம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இடையின இடைத்தொடர் குற்றியலுகரம். அதாவது இடையின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் தான் இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா எய்து, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எய்து, மார்பு, சால்பு இதெல்லாம் வந்துட்டு இடைத்தொடர் குற்றியலுகரத்துக்கான எக்ஸாம்பிள்ஸ். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு குற்றியலுகரத்தினுடைய ஆறு வகைகள். அடுத்து முற்றியலுகரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்ப தனி தனி குறில் எழுத்தை அடுத்து வரும் உகர எழுத்து, அதாவது தனி நெடில் எழுத்தை தொடர்ந்து வந்தால் நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரம் பார்த்தோம். இப்ப தனி குறில் எழுத்தை தொடர்ந்து நமக்கு உகர சொற்கள் வந்ததுன்னா அது முற்றியலுகரம். அப்படி இப்ப வந்து எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த எக்ஸாம்பிள் பாருங்க. இப்ப அது அப்படின்னு இருக்கு. இப்ப அதுல தனி குறில் எழுத்து வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்ப தனி குறில் எழுத்தை தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு வல்லின உகரம் வந்துச்சு அப்படின்னா அது தன்னுடைய மாத்திரை அளவில் இருந்து குறையாமல் முழுமையாக ஒலிக்கும். ஓகேங்களா? அதனால இதை வந்துட்டு நம்ம முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்றோம். அதாவது தன்னுடைய மாத்திரை அளவில் குறையாமல் ஒலிக்கக்கூடிய வல்லின உகர எழுத்துக்களை நம்ம முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ முற்றியல் உகரத்துல இன்னொரு பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா வல்லினம் அல்லாத உகரங்கள். அதாவது நமக்கு வந்துட்டு இப்ப எக்ஸாம்பிளுக்கு இப்ப பாலு அப்படின்னு எடுத்துக்கிறோம். பாலு அப்படிங்கிறதுல இந்த லூ அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு வல்லின எழுத்து கிடையாது. சரிங்களா? அப்ப வல்லினம் அல்லாத உகரங்கள் வரும் பட்சத்துல அது வந்து முற்றியல் உகரமாக இருக்கும். அதாவது தன்னுடைய அந்த உகரம் வந்துட்டு ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறையாமல் ஒலிக்கும். ஓகேங்களா? இதான் வந்துட்டு உங்களுக்கு முற்றியல் உகரம். அடுத்து நம்ம குற்றிய லிகரம் பத்தி பார்ப்போம். ஓகேங்களா? இப்ப நாம குற்றிய லிகரம் பத்தி தான் பார்க்க போறோம். குற்றிய லிகரம் அப்படிங்கிறது குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம் அப்படின்னு பிரிக்கிறோம். ஓகேங்களா? அதாவது கு குறுகிய ஓசையுடைய இகரம் அப்படின்னு அர்த்தம். இதுல இப்ப எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா வரகு பிளஸ் யாது அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த வரகு அப்படிங்கிறதுல கூ வந்துட்டு உகரம். ஓகேங்களா? இது வந்து ஒரு மாத்திரை. இந்த உகரம் அதாவது நிலைமொழியில் உகரம் வந்து வருமொழியில் யகரம் வந்தால் அந்த எழுத்து சேரும் பொழுது இந்த உகரம் இகரமாக தெரியுது. ஓகேங்களா? அப்ப தன்னுடைய ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்குது. இந்த குற்றிய லிகரம் அப்படிங்கிறது இகர எழுத்து தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதுதான் குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த குற்றிய லிகரம் வந்துட்டு இரண்டு இடங்கள்ல வரும். ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, கொக்கு பிளஸ் யாது அப்படின்னு இருக்கு. அப்ப நிலைமொழியில் வந்துட்டு உகரம் வந்து வருமொழியில் யகரம் வரும் பொழுது அது சேர்ந்து சேரும் பொழுது இகரமாக மாறுது. அந்த உகரம் அப்படிங்கிறது இகரமாக மாறுது. ஓகேங்களா? அப்ப உகரத்தை தொடர்ந்து வரும் வருமொழியில் யகர எழுத்து வந்தால் உகரம் இகரமாக மாறுது. ஓகேங்களா? இப்ப தன்னுடைய ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்குது. எக்ஸா இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா நாடு பிளஸ் யாது நாடு யாது. ஓகேங்களா? இப்ப மியா அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு அசைச்சொல். ஓகேங்களா? இப்ப மியாவுல இருக்கக்கூடிய மீ அப்படிங்கிற எழுத்துல இருக்கக்கூடிய இகரம் அப்படிங்கிறது குற்றிய லிகர வகையை சார்ந்தது. ஓகேங்களா? அதாவது இந்த மீல இருக்கக்கூடிய இகரமானது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதுதான் வந்துட்டு மியா அப்படிங்கிற சொல்ல வரக்கூடிய குற்றிய லிகரம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா கேல் பிளஸ் மியா கேல் மியா அப்படின்னு இருக்கு. இப்ப செல் பிளஸ் மியா சென்மியா அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த இடத்துல கேல் அப்படின்னா பெரிய இல் வரும்போது உங்களுக்கு மூணு சுழி இன் வருது. ஓகேங்களா? இப்ப சின்ன இல் வரும்போது உங்களுக்கு ரெண்டு சுழி இன் வருது. ஓகேங்களா? இப்ப இந்த கேல் பிளஸ் மியா அப்படிங்கிற இடத்துல இந்த மீ வார்த்தைங்கிறது உங்களுக்கு தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து நாம ஐகார குறுக்கம் பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஐங்கிற வார்த்தை வந்துட்டு தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதுதான் ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஐ பொறுத்த வரைக்கும் தனித்து ஒலிக்கும் பொழுது தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவில் அளவில் தான் ஒலிக்கும், குறையாது. ஓகேங்களா? அதே வந்துட்டு சொல்லினுடைய முதலில் வரும் பொழுது தன்னுடைய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்குது. ஓகேங்களா? அதே சொல்லினுடைய இடையிலும் இறுதியிலும் வரும் பொழுது தன்னுடைய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒரு மாத்திரையாக ஒலிக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். ஔகார குறுக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப ஔகார குறுக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வு என்ற ஒரு நெடில் எழுத்து தனித்து ஒலிக்கும் பொழுது இரண்டு மாத்திரையில் தான் ஒலிக்குது. மாத்திரையினுடைய அளவு வந்துட்டு குறையாது. ஓகேங்களா? இதே வந்துட்டு சொல்லினுடைய முதலில் வரும் பொழுது தன்னுடைய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்குது. ஓகேங்களா? இந்த ஔகார குறுக்கம் பொறுத்த வரைக்கும் சொல்லினுடைய இடையிலோ இறுதியிலோ வந்துட்டு வராது. அதாவது அவ்வுங்கிற வார்த்தை வந்து சொல்லின் முதலில் மட்டுமே வரும், இடையிலும் இறுதியிலும் வராது. ஓகேங்களா? சொல்லின் முதலில் வரும்பொழுது ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்குது. ஆஹ் அவ் அப்படின்னு தனியா நம்ம தனித்து சொல்லும்போது அது இரண்டு மாத்திரையாகத்தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்த்தோம், லைன் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ஐகார குறுக்கம் ஔகார குறுக்கம் பற்றி நன்னூல்ல சொல்லியிருக்கக்கூடிய லைன். ஓகேங்களா? அடுத்து நாம ஆஹ் மகர குறுக்கமும் ஆயுத குறுக்கமும் பார்க்கலாம். இப்ப நாம மகர குறுக்கம் ஆயுத குறுக்கம் பத்தி பார்க்கலாம். இப்ப மகர குறுக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இம் என்ற மெய்யெழுத்து தன்னுடைய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிப்பதை தான் நம்ம மகர குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இம் என்ற மெய்யெழுத்துக்கு வந்துட்டு அரை மாத்திரை, அது கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்குது. ஓகேங்களா? இப்ப பாருங்க, எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இப்ப போலும் மருளும் அப்படிங்கிற வார்த்தை வந்து செய்யுள்கள்ல வரும். இல்ல இந்த ஈற்றெழுத்து பாருங்க, இம் அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்திருக்கு. அப்ப ஈற்றெழுத்துக்கு முதல் எழுத்தான லூ அப்படிங்கிறது வந்துட்டு உ உகர எழுத்து. ஓகேங்களா? ஈற்று அயல் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். இது ஈற்றெழுத்து, இது ஈற்று அயல் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த ஈற்று அயல் எழுத்துல இருக்கக்கூடிய உகரம் கெட்டு நமக்கு போல் மருள் அப்படின்னு வருது. ஓகேங்களா? இப்ப இந்த இல் அப்படிங்கிறது நமக்கு இன், அதாவது லகரம் நகரமாக தெரியுது. அப்படி இந்த போல் அப்படிங்கிறது போன் அப்படின்னும் மருள் அப்படிங்கிறது மருண் அப்படின்னு மாறும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இம் மெய்யெழுத்தானது நமக்கு தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்குது. இதுதான் வந்துட்டு நம்ம மகர குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். இது ஃபர்ஸ்ட் இடம். ஓகேங்களா? இப்ப ரெண்டாவதா ஒரு இடம் ஒரு இடம் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, வரும் பிளஸ் வண்டி அப்படின்னு இருக்கு. இதுல வரும் அப்படிங்கிறது வந்துட்டு நிலைமொழி, வண்டி அப்படிங்கிறது வந்துட்டு வருமொழி. அதாவது நிலைமொழியில இம் என்ற மெய்யெழுத்து வந்து வருமொழியில வந்துட்டு உங்களுக்கு வகரம் வருது அப்படின்னா, வகர சொல் வந்துச்சு அப்படின்னா சேர்ந்து புணரும் போது இந்த இம் என்ற மெய்யெழுத்து வந்துட்டு தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். ஓகேங்களா? இது வந்து இந்த இரண்டு இடங்கள்ல மகர குறுக்கம் வந்துட்டு வருது. ஓகேங்களா? இப்ப ஆயுத குறுக்கம் பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஆயுத எழுத்து தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதை தான் ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, இப்ப எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா கல் பிளஸ் தீது கற்றீது, முள் பிளஸ் தீது முத்தீது அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த கல் முள் அப்படிங்கிற வார்த்தைகள்ல பார்த்தோம் அப்படின்னா இதுதான் நிலைமொழி. இந்த நிலைமொழியில இருக்கக்கூடிய லகரமானது நிலைமொழியில இருக்கக்கூடிய லகரமானது வருமொழியில தகர சொல் வரும்பொழுது, ஓகேங்களா, வருமொழியில தகர எழுத்து வரும்பொழுது இந்த லகரம் ஆயுத எழுத்தாக மாறுது. ஓகேங்களா? அதே மாதிரிதான் இந்த இடத்துல இந்த லகரம் அப்படிங்கிறது நமக்கு ஆயுத எழுத்தாக மாறுது. எப்பனா வருமொழியில் தகர எழுத்து வரும்பொழுது நிலைமொழியில் உள்ள லகரமானது ஆயுத எழுத்தாக மாறுது. அப்ப இந்த தகரம் அப்படிங்கிற எழுத்து வந்துட்டு நிலைமொழிக்கு ஏற்ப ரகரமாகவோ அல்லது டகரமாகவோ வந்துட்டு மாறுது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல சேர்ந்து ஒலிக்கும் பொழுது இந்த ஆயுத எழுத்தானது தன்னுடைய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்குது. ஓகேங்களா? அதுதான் நம்ம ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அவ்வளவுதான். இன்னைக்கு வந்துட்டு நம்ம எழுத்து இலக்கணத்துல முதல் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் பார்த்திருக்கோம். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you thank you for வாட்சிங்.